இன்னைக்கு ஒரு அருமையான மீன் குழம்பு ரெசிபி தான் பார்க்க போறோம். நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் meen kulambu இருக்கு. அதுலயும் நம்ம இன்னைக்கு தேங்காய் சேர்க்காம அப்படியே தேன் மாதிரி டேஸ்ட்ல ஒரு மீன் குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். எந்த மீன் கிடைச்சாலும் நீங்க இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, டேஸ்ட் ரொம்ப அருமையா இருக்கும். நான் இன்னைக்கு முக்கால் கிலோ கொடுவா மீன் எடுத்திருக்கேன். ஏற்கனவே மஞ்சத்தூள் கல்லுப்பு போட்டு நல்லா கிளீன் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இதுல அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டு கையாலேயே நல்லா விரவி ஊற வச்சிடலாம். இப்படி செய்யும் போது மீன்ல நல்லா உப்பு சேர்ந்து மீன் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டா இருக்கும். அடுத்து ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து தண்ணியில ஒரு இருபது நிமிஷத்துக்கு ஊற வச்சிருக்கேன். அடுத்து ஒரு பேன்ல எண்ணெய் விட்டு பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை சேர்த்திருக்கேன். இதோடையே நாலு பல்லு பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு மிளகாய் சேர்த்து எண்ணெயோடையே வதக்கி விடுங்க. வெங்காயம் கண்ணாடி மாதிரி வதங்கினதும் இதோடையே ரெண்டு பழுத்த தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். இதோடையே கொஞ்சமா உப்பும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சு வதங்கி வந்திருக்கு. இதோட ஒரு நாலரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட குழம்பு மிளகாய் தூள் இல்லை அப்படின்னா மூணு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், இதோடையே ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்திருக்கிற மசாலாவை நல்லா எண்ணெயோடையே சேர்த்து வதக்கி விடுங்க. இப்ப ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு மசாலா ஆறுனதும் மிக்சியில நல்லா மையா அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்டவ்ல மண் சட்டி வச்சு நல்லெண்ணெய் சேர்த்திருக்கேன். எண்ணெய் சூடானதும் இதோட அரை டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதோடையே நாலு பல் பூண்டை இந்த மாதிரி இடிச்சு சேர்த்துக்கோங்க. பூண்டை நம்ம இடிச்சு சேர்க்கறதால குழம்பு நல்லா வாசமாவும் ஃபிளேவர்ஃபுல்லாவும் இருக்கும். பூண்டு லைட்டா கலர் மாறினதும் இதோடையே அரைச்சு வச்சிருக்கிற மசாலா விழுதையும் சேர்த்துக்கோங்க. இதோடையே ஊற வச்ச புளியையும் கரைச்சி சேர்த்துக்கோங்க. இதோட குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து மூடி வச்சு கொதிக்க விடுங்க. இப்போ குழம்பு ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இப்போ இதோட நம்ம ஏற்கனவே உப்பு மஞ்சத்தூள் போட்டு விரவி வச்சிருக்க மீன்ல இருந்து மீன் தலையை மட்டும் சேர்த்துக்கலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். அப்புறமா மீதி இருக்கிற மீன் துண்டுகளை எல்லாம் சேர்த்துக்கலாம். மீன் தலைகளை ஃபர்ஸ்ட் சேர்த்து கொதிக்க விடுறதால அதுல இருக்கிற சாறு எல்லாம் நல்லா இறங்கி மீன் குழம்பு இன்னுமே ரொம்ப டேஸ்டாவும் ஃபிளேவர்ஃபுல்லாவும் மாறும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்க.
இப்போ ரெண்டுல இருந்து மூணு நிமிஷத்துக்கு குழம்பு நல்லா கொதிச்சிருக்கு. இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேமுக்கு மாத்திட்டு மீதி இருக்கிற மீன் துண்டுகளை சேர்த்துக்கலாம். உப்பு செக் பண்ணிட்டு தேவைப்பட்டா சேர்த்துக்கோங்க. மீன் துண்டுகளை எல்லாம் சேர்த்த பிறகு மீன் குழம்பு சட்டியை இந்த மாதிரி கலந்து விட்டீங்கன்னா மீன் எல்லாம் குழம்போடு சேர்ந்து நல்லா வெந்து வரும். கரண்டியால நீங்க கலந்து விட்டீங்கன்னா மீன் துண்டுகள் உடைஞ்சிராம ரொம்ப மெதுவா கலந்து விடுங்க. இப்போ மூடி வச்சு மறுபடியும் கொதிக்க விடலாம். பாருங்க, இப்ப நல்லா மீன் குழம்பு கொதிச்சு வந்திருக்கு. மீனும் நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த டைம்ல மல்லி இலை தூவி இறக்கிடலாம். பாருங்க, மீன் குழம்பு அப்படியே அருமையான டேஸ்ட்ல தேன் மாதிரி வந்திருக்கு. இந்த ஸ்டைல் மீன் குழம்பு முதல் நாள் வச்சு அடுத்த நாள் சாப்பிடும் போதுதான் இதோட டேஸ்ட் இன்னுமே வேற லெவல்ல இருக்கும். நீங்களும் ஒரே மாதிரி மீன் குழம்பு வச்சுட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டைல ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் தட்டிடுங்க. இன்னொரு ரெசிபியில பார்க்கலாம். நன்றி.